மச்சான் செங்கல் சூளைக்கு மண்ணு மதிக்க எவ்வளவு கேக்குறீங்க?
ஆ முன்னூத்தம்பது ரூபா.
நல்லா மெதிக்கிறான்.
ஆ
ஆ சா சு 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 சா சு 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 சா சு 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 சு.
அப்படியே அப்படியே.
இத்தனை கிடக்குது, என்னைக்கு தான் நான் அவ்வளோ பொழைக்க போறோம்
ஆ
சொல்லுங்க.
எப்படி எப்படி
ஓயா சமாஜாதி எப்படி எங்க மத தப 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 ஒரு மனுஷன் பொறுமையா இருந்தா இறமையை கூட சென பண்ணலாமா?
யாராயாடா?
ஆமா ஆமா.
யார் எருமை சிறப்பு பண்றாங்க?
அவன சாமி ஒண்ணு அவத்த அப்படியே பேச போடுங்க. யாரு கிட்ட கை வைக்கிற?
ஆ ஆமாடா.
ஆறு மாட்டா கை வைக்கிற? உங்க அம்மா டேய் என்னடா என்ன ஊருக்கிட்ட வந்து சோத்த தண்ணியா டேய் என்ன நினைச்சுக்கிட்ட?
என்னடா? ஏ ஆ
ஊருக்கிட்ட கப்புன்னு வந்தா மத்தா தடிக்கும் உங்க அம்மால. டேய் என்னடா ஆறுகிட்ட பவத்தை அப்படியே துணி போட உங்க வாயால.
ஏய் ஆ ஆ
டேய்
ஏய்
ஊருக்கிட்ட கப்புன்னு.
நோய், உனக்கு அவனுக்கு என்ன பிரச்சனை?
ஆ ஆ எங்களுக்கு என்ன பிரச்சனை? அவன் என்ன கேட்பானா, ஏன்டா அலுப்பு புண்டை என்ன வந்து கேட்கறான், உன்னத்தாண்டா அவன் பேசிட்டு இருக்கிறான்.
ஏங்க நான் பேசினா என்னைக்கு டைரக்டா பேசுவேன்.
ஆ ஆ
ஆ டைரக்டா.
டைரக்டரா
ஆமா எப்படி கூட கூட பேச மாட்டேதா?
ஆ இல்ல புட்டி கூட புட்டி கூடன்னு ஆ
மூடிட்டு
நண்டா
ஆ
சொல்லு. நம்பாவா கொஞ்சமா காலையில தான் தெரியும்.
ஆ
என்ன இது சம்பளமா?
ஆ ஆ
என் அமைச்சரே,
மிச்சம் வச்சாங்க, பச்சை அப்பளம் தானே வச்சாங்க, மிச்சம் வச்சாங்கிறான்.
ஆஹா, பச்சு தான் வச்சாங்க. ஆமா. ஆ
மெதுவாடுறா டே மெதுவாடுறா, கோகுலு மண்டபம்
என்னடா சும்மாவா போதா?
இல்லை சார். நான் போய் சும்மா போகணும்.
ஆ அதானே.
ஆ
என் படை தளபதியை,
ஆ
வடையே வைக்கல, நீ தானே வடை வச்சாங்களாங்கிற.
அப்புறம் ஏன்டான்னு அடிக்க மாட்டேன். என் படை தளபதியை,
நாடகம் கோயா.
ஆமாங்க ஐயா.
ஆமாங்க ஐயா
என் சேனாதிபதியே,
சொல்லுங்க. கேளக்கூது எப்படி?
அப்படி இல்லடா, நீ என் லவாய் மந்திரி அல்லவா?
அம்மா பட்டி அம்மா பட்டி.
என் அருமை தோழா.
யாருமே வாய் பேசக்கூடாது.
ஏன்டா
அவனே பேசிவிட்டு அவனே உள்ள போயிடுவான். எதை பேசினாலும் அடிக்கிறீங்களே சொல்லுங்க. நானே தாங்க அல்லாம.
அண்ணா எழுது நான் வரும் தருவாயில் என்
ஆ சொல்லுங்க. ஆமாங்க ஆமாங்க ஐயா ஆமாங்க ஐயா.
என்னை யார் என்று புரிந்தாய்?
உங்க வீடு பக்கத்து வீடா? சொன்னா தாங்க தெரியும்.
ஏப்பா சொன்னால் சொல்லாத விட்டால் கற்றவங்க தெரியும்.
தெரியும். சொட்டு போட்டால் வராது. ஜனையோட பெருமை கல்வி நாணம்.
ஏன் அரியா பிள்ளை கிடைக்கல? ஏன் கிளவி விட்டு போறா?
கொஞ்சம் ரொம்ப டவுட்டு தான், குமரிட்டு போக முடியல.
என்னது
தன் பிள்ளையோட பெருமை
படித்தவருக்கு தெரியும். அந்த தேவலோகத்தில் சமைக்கூடிய அப்படியா?
அது ஒரு தேவூர் சபை.
ஏன் செட்டிப்பட்டி சபை பக்கத்தால் நாமக்கல்.
தேவர் தேவர் சபைங்க.
இந்த உலகத்தில் சமைக்கூடியவர் ஆகிய புண்ணியமான சபையிலே ஆணாய் விருதா பெண்ணாய் விருதா பெரியார்கள் யாவற்றும்
ஐயா புண்ணியமான சபை. ஆ அப்பார்கள் அருமையான தாய்மார்கள் சிறியார் பெரியோர் கடல்ல இப்போ இருக்கிறாங்கன்னு சொல்ல வந்தேன்.
இல்ல ரயிலுக்கான போறியா
இல்லை சாமி, டெம்போ தான் எடுத்துட்டு வந்தேன்.
இல்ல கூட்டத்தில் கோயிந்தா போடுறதா?
எல்லாம் அரோகரா போடுவோம்.
ஏ சாமியை சரணமையப்பான்னு போட்டு போவ.
அது போட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம் மூணு மாசமா. சொல்லு.
எதை பேசுனாலும் கூட கூட பேசிக்கிட்டு
ஏய் ஏய்,
ஆ சொல்லு சொல்லுங்க.
யாவற்ற வேறம்
ஆ
பொட்டிக்காரமே கையை இப்படி வெடுக்கு வெடுக்கு இழுக்கிறேன் நான்.
ஓய், ரயிலில் போக சொல்கிறாங்களா? ஹலோ, போங்கிற போகலாம். ரயில் இல்லையா? தவறோட அலுப்பு புண்டா. சொல்லுங்க. யாவற்ற பேரும் கடல் அலை போல இருக்கிறாங்க.
அமர்ந்திருக்கிறாங்க.
ஆ என்ன இறங்காது?
எல்லு ஓட்ட என்ன காரணம்?
படுதா கட்டிக்கிட்டா புளுத்துமா? அந்த பக்கம் இறங்கும், இந்த பக்கம் இறங்காது. மேலே படுதா கட்டிக்கிட்டோம் அப்படியே அப்படியே வலிச்சு அப்படியே குலையுதுங்க.
அந்த அளவுக்கு கூட்டம்டா. என்ன சென்ட்ரல் மட்டும் தான் கொஞ்சம் சொட்ட விட்டுட்டா?
ஆமா, அது ஆத்தா அடிக்கடிக்கு குறக்க நடமாட்டேங்குது.
என்ன சொல்றா? இதெல்லாம் நடக்குதா?
ஆமா.
அது மட்டும் இல்ல, சேலம் மாவட்டம் சக்கிகிரி வட்டம் ஐயங்காட்டுவை சேர்ந்த ஸ்ரீ கலைமகள் கவிஷ் நாடக சபா இன்னும் கோவிந்தராஜ் கோபாலி வாத்தியார் சார்பாக இந்த ஊர் பொதுமக்கள் சார்பாக என் மொத்தான முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆ சேலம் மாவட்டம் வட்டம் ஆ ஆ ஏய் ஆ
நண்பா, நாட்டுக்கு நாடு அருமை பெருமை சேர்ந்த அழகு திரு ஒன்னாட்டின் பெயர் என்ன?
ஆ மகாநாடு அழகத்தில் கொண்டாடுங்க.
இது என் நாடு?
என்ன ஊருன்னு தெரியும். யாரும் நக்கறதுக்கு காசு போட்டிருக்கோம்.
யாரா?
இது தமிழ்நாடுங்க. இது
அப்புறம் ஏன்
என்ன ஊருன்னா தமிழ்நாடு தானே. இது என்ன ஊரு?
தமிழ்நாட்டுக்குள்ளார என்ன என்ன ஊரு?
கிராமம்.
என்ன கிராமம்?
புழுதிக்காடு கிராமம்.
என்ன புழுதி?
மண்ணு புழுதி.
என்ன புழு?
புழுதி மண்ணு.
ஏண்டா ஊர் பேர் கேட்டா மண்ணு புழுதி, புழுதி மண்ணு, ஈர மண்ணு, வெத்தலை பா.
நீ தான் சொல்லு என்ன ஊருன்னு கேட்டா அர்த்தம். நீங்க தாங்க சொன்னீங்க என்ன ஊருன்னு.
என்ன ஊருன்னு உனக்கு தெரியாது?
தெரியாது.
அஞ்சாறு சாமி சத்தியமா
பதினாறு சேர்ந்து சத்தியமா தெரியாது.
வெத்தலை பாக்கு வாங்கினதாரு. வெத்தலை பாக்கு வாங்கினதாரு.
சங்கீரில் வாங்கினா நாற்பத்தஞ்சு ரூபா சொல்றான் தேவடி ஓட்டு பையன்.
ஊத்துருக்குன்னு வெத்தலை பாக்கு வாங்கினதாரா?
ஆ நான் டபுள் இட்லி, நாலு இட்லி ஒரு சட்னி, டபுள் இட்லி.
என்ன இட்லி அப்படின்னா?
இங்கிலீஷ் இங்கிலீஷ்.
அப்படி அர்த்தத்தை சொல்றா.
நான் நாலாவது படிச்சு பன்னெண்டாவது போயிருக்கிறேன்.
நாலாவது படிச்சு பத்தாவது.
அது அவங்க பிள்ளை சேர்த்துறதுக்கு.
ஆ சொல்லுங்க.
வெத்தலை பாக்கு வாங்கினதாரு.
நானு நானு நானே தான்.
செட்டு வாத்தியார் யாரு? செட்டு கோமாளி யாரு? டெம்போ யாருது? டெம்போ யாருது?
இப்ப என்னது விடியகால ஸ்ரீராம் பையனாட்டுக்காரன் லீவு கட்ட முடியாத அங்கே வந்துட்டோம்.
ஏன்
நாளைக்கு மேட்டூர்ல போய் கட்டுவோம்.
என்னது இதே மாதிரி செட்டா?
ஆமா.
அப்பயும் டியூ கட்டுற பாடு இல்ல.
ஆ அதான் நானே தாங்க.
ஆளுங்களுக்கெல்லாம் கூத்துருக்குன்னு போன் பண்ணி சொன்னதாரு.
நானே தான்.
நீ எத்தனை சொன்னா?
ம்
எல்லாத்துக்கும் சோறு இங்கதான் போடுறாங்கன்னு கூட்டிட்டு போனதாரு.
அது நானு.
அது நீ எத்தனை கூட்டிட்டு போன?
ஆமாங்க
எல்லாத்துக்கும் மட்டும் வேஷம் போட்டு வெளியே வந்ததாரு.
நானு.
நீ தானே வெளியே வந்தா?
ஆமா.
பா இவ்வளோ நான் பத்து மணிலிருந்து கூத்தாடுறல்ல, ஊர் பேர் தெரியாம கூத்தாடிட்டு இருக்கிற.
ஆ ஏங்க வந்த பாஞ்சு பேர்த்த நான் தான் சோத்தத்தனு.
ஆ
நீ மட்டும் பெசலா இங்க வாத்து.
நெய் நெய்
நெய் நெய்யோட
நெய்யோட பருப்பு குழம்புடா, ரசம், அப்பளம் தான், பஜ்ஜி தான்.
எப்படிங்க? ஆமா, பருப்பு சாம்பார் தான், ரசம் தான், ரசம் தான், அப்பளம் அப்பளம் தான்.
தின்னது உண்டது.
நெஞ்செரியும்.
ஏன் காரமா வீ போச்சா?
அதுல அருமையான சாப்பாடுங்க.
என்ன ஊர்ரா அது?
தெரியல, விடிஞ்சாலும் எனக்கு சொல்ல தெரியாது.
நான் கேட்டது என்ன தம்பி ஊர்?
கோகுல் பிச்சை எடுக்க போகிறான்.
ஜக்கம்மா தெரு. அம்மாப்பட்டியை சேர்ந்த ஜக்கம்மா தெரு என்றால் நமக்கு ஒரு சொந்தமான தாய் தர மச்ச நாடாகும்.
ஆ ஆ
இந்த மச்ச நாட்டில் எதற்காக அரங்கேற்றாங்க? ஏன் இந்த பணியில இவங்களை சேர் போட்டு உக்காந்துருக்காங்க?
கூத்து விட்டுக்கிறாங்க கோயாளுக்கு.
யாருக்கு?
பூச முகத்தாலையும் பூலோகத்தை காத்த சக்தி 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 ஆத்தா
தெலுவு முட்டி.
தெய்வ சக்தி.
தெய்வ சக்தி.
கடவுள் கடவுள்.
என்ன கடவுள்ரா?
இது சாமியை கேட்டு வந்தார்.
ஆத்தா பேர் என்னடா?
தெரியல சாமி, நானும் உன்ன மாதிரி தான் வந்தேன்.
நடந்து போனா லேட் ஆகும், போன் பண்ணி கேளு.
என்ன ஊர் சாமி? என்ன கோயில் சாமி? மாரியம்மன்.
பாதி பாதி சம்பளம் அந்த பசங்களுக்கு கொடுத்துடணும்.
மாரியம்மன்.
நீ ஆடுறதெல்லாம் அங்கே, கேட்கறதெல்லாம் அங்கேயா?
நீ தான் ஒழுங்கா சொல்ல மாட்டேங்கிறியா?
சொல்லு. உழுது செத்து போன செத்து போயிருவியா?
இன்னும் எதுவும் சொல்லலையா? மாரியம்மன்.
இந்த ஜக்கம்மா தேர் வென்றால் நம்ம சொந்தமான தாய் திருநாடு இன்னும் மாரியம்மன்.
ஆ மச்ச நாடாகும். ஆ அட போன வாரம்.
போன வாரமா ஆட வேண்டிய கூத்தம்.
ஆமாமா.
ஆமா, இன்னும் எப்படி என்றால் இன்னும் ஒருத்தர் வந்து காலமான காரணத்தால் இன்னைக்கு அம்மாசு நாள் மறுபூஜை அன்னைக்கு இன்னைக்கு ஊரு பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து ஒரு இரவு கிராமிய தெருக்கூத்து நாடகம்
ம் ஆ ஆ மறுபூஜை அன்னைக்கு சேர்ந்து அரங்கேற்றம் செஞ்சிருக்கிறாங்க. அவர்கள் எப்படி இருக்க வேண்டும்?
எப்படி
எந்த முகமோடால் தங்க முகமாய் இருந்து கூட்டம் குலையாமல் கொண்ட பூ வாடாமல் ஆண் பிள்ளை ஆண் பிள்ளை போல பக்கம் அரசுபட்டாண்டு பெண் பிள்ளை போல பக்கம் பெத்தி வெற்றிக்கு வாழையடி வாழையடியாக வம்சம் வளர வேண்டும் என்று இந்த மாரியம்மனை வேண்டிக் கொள்கிறோம்.
அடட ஆடாமல் ஆ
ராமோஜெயம். அன்பா, இன்னைக்கு அரங்கேற்றம் செஞ்சிருக்க நாடகம் என்னப்பா?
சொல்லுங்க.
நாடகம் என்னடா? நாடகம் என்னடா?
இதுல போய் இப்ப லெப்ட் திரும்பினா கந்தசாமி கோயில் இருக்கும்.
ஆ ஆ கந்தசாமி கோயில்.
ஆமா, அங்க உக்காந்துட்டு காலையில வரும்போது ஒண்ணு கூட்டிட்டு வரும்போது எதுவுமே
சரி.
துணைக்கு ஆளு வேணாம்.
போடா.
அத்து போட்டா ஒரு சனத்துக்கே சரியா வந்துருக்காங்க. சாக உள்ள வைக்க நாய் கடிச்சு விட போகுது. எனக்கு எல்லாம் மறந்தே போச்சு.
நான் எதுக்கு இந்த பக்கமே நின்னுக்கிறேன்?
சொல்லுங்க. அத்தா பெரிய சொல்றாங்க, ஆதி காலத்து தெருக்கூத்து எந்த நாய் பாக்குன்னாங்க.
நாடகம் தானே. ஆ நான் வந்த நேரம்
நீ வந்தவொடனே வந்துருக்குது போடுறாக்கு. ஏன் ஹோட்டல் கடையில புரோட்டா சொன்ன மாதிரி. வாங்க இங்க வாங்க.
நாடகம் என்ன நாடகம்?
அருமையா நாடங்க, அது சூப்பரா நாடகம்.
என்ன நாடகம்?
இந்த பொம்பளைக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
என்ன சொல்ற?
அதே தான் சொல்றேன். இந்த வருஷம் நாம ஆடுறோம், அடுத்த வருஷம் நாமளே தான் வந்து ஆடணும் அப்படிங்கிறோம். அருமையா நாடங்க, சூப்பரா நாடகம்.
என்ன நாடகம்? என்ன நாடகம்பா?
இந்த சீத்தமிழ் போறாங்க செம்பருத்தி, வெள்ளை தந்தது கதவு, பூவை பூச்சூடவா, அது ஒண்ணும் பண்ணாத கம்முன்னு லவ் கடிச்சு போடும்.
செம்பருத்தி கதவு சூடவா?
ஏய் லவ்ல.
கோவிந்தா
சீத்தமிழ் போறாங்க செம்பருத்தி வெள்ளத்தந்து கதவு பூவை பூச்சோடவா யாருடி நீ மோகினி.
செம்பருத்தி கதவே சூடவா. ஏ அப்பா, என்ன ஒரேடியா கொண்டு புள்ளன்னு தான் பாக்குறியா?
அப்படி அப்ப நாடகம் வைக்கலாம் நாங்க. நான் தான் வேணான்ட்டேன். ஸ்ரீ மகாபாரதம்.
ஸ்ரீ மகாபாரதத்தில் ஒரு பாபா உலகப்பட்ட
ஆ
அர்ஜுனன்
குரங்குஞ்சி
கொரவஞ்சி அல்லது மின்னல் ஒளியால் சிவன் பூஜை.
குரவஞ்சி மின்னல் ஒளியால் சிவன் பூஜை. இந்த அர்ஜுனா யாரு?
ஆறு
இந்த மின்னல் ஒளியா எதனால பேர் வந்தது?
பூஜை பூஜை பண்றாங்க,
எதனால மின்னல் ஒளியா சிவன் பூஜைக்கிறாங்க?
நடக்குது.
ஆ
என்ன காரணம் அப்படிங்கறதெல்லாம் இந்த நாடகத்துல தெரிய போகுது.
ஆ ஆ
இது மகாபாரதத்தை சேர்ந்தது. இந்த நாடகத்தில் முதல் தர்ப்பாக வந்துள்ளது. திருமண சிக்கித்தோல் பணிதூர முடியாட்பால் பதினாறு கேட்பால் வந்துள்ளே. நான் யார், எமது பெயர் என்ன, என்னுடைய நாடகம் என்ன, என்னுடைய விரத்தாந்தங்கள் என்ன?
காக்கா வலுப்பா
அக்கா வருப்பா ஒரு வீர தீரம்
நீ சொன்னா தானே. நாளைக்கு டெம்போல போகும்போது இப்படி கிடைக்கும். அப்ப பாருங்க
என் புஜபலம் எப்படி வாடா சொல்றேன்.
கை சேடு.
காலையில் உதயமாக அந்த பழத்தூர் போல
இதை அப்படியே சேவ் பண்ணிக்கோங்க. செல்லு அங்கே வீடியோ ஓடிட்டு இருக்குது. இது வந்து சேவ் பண்ணிக்கோங்க. இது வீடியோ போட்டனாக்கா நீங்கள் போட்டுட்டு போடுங்க இடம்.
நான் அரவாணியில் போடுற வரையும் எல்லாமே பார்த்துருக்கேன். திருநங்கை தெருக்கூத்து போடுவாங்களா, அந்த மாதிரி எல்லாமே பார்த்துருக்கேன்.
ஆக வேகராஜா
நான் வந்ததே நீங்கள் போட்ட வீடியோ பார்த்தேன்.
நான் தலைமையை மாற்ற
சொல்லுங்க. ஆ சொல்லுங்க மகாராஜா.
நண்பா, என்னுடைய வேற சொன்னாடே, உனக்கு ஏதாவது தெரிந்ததே என்ன?
ஆ என்னங்க? அதுக்குள்ள பையனை தூக்கல போட போயிட்டுங்க.
என்னத்துல
பையனை தூக்கிட்டு வர போயிட்டுங்க. சொல்லுங்க.
என்னுடைய வேறா மன்னாதி மன்னர்களும் தேவாதி தேவர்களும் போற்றி புகழக்கூடிய
என்ன? மன்னாதி மன்னர்கள், தேவாதி தேவர்கள் போட்டி புகழக்கிடையே
போற்றி போற்றி புகழக்கூடிய டேய் என்னத்த கடிக்க சொல்றா?
புகழக்கூடிய போட்டி புகழக்கடியே. நீ சொல்லுங்க ஒரு டைம்.
போற்றி புகழக்கூடிய
நான் போட்டி புகழ கடி ஆமாடா, வேற மாதிரி வருது. போட்டி புகழக்கூடிய உன் பேரோ
என்னுடைய வேறா மேகராஜ மன்னன்.
மேகராஜ மன்னனுக்கு.
பசங்களாம் இல்லையா? சின்ன பசங்களா?
உங்களோட பேரோ மேகராஜ மன்னன்.
சின்ன பையன் வந்துருக்கான்.
ஆமா,
இது மேகலோகம்.
கவி கவிஷ் இருக்கிறான், பசங்களாம் உள்ள இருக்கிறாங்க.
மேகலோகம். நான் ஆண்டு வரக்கூடிய நன்னகரமா மேகலோகம்.
எங்க செத்து போனா தானே மேல போவாங்க.
டேய், அதுக்கு மேல அது நான்காம் பதவி.
இல்லை, எல்லாம் அங்கே சுற்றிக்கிட்டு இருந்திருப்பாங்க.
அட நீங்க இடையில இருக்கிறீங்க.
இடையில இருக்கிறவங்க.
அட சரிங்க. ஏங்க இந்த அழகான மேகலோகத்தை ஆளக்கூடிய உங்களோட பேரோ மேகராஜன்.
மேகராஜ மன்னனாக இருந்துட்டாலும்
இந்த அழகான மேகராஜனை ஈன்றெடுத்தாங்களே
இருந்துட்டாலே என் தாயா தந்தையா என்ன இவ்வளவு விவரமா கேக்குறியா?
யாருங்க?
உன்னையும் பெத்தெடுப்பாங்களா?
ஆ ஆ
பெத்தெடுத்து பார்ப்பாங்களா? உங்க அப்பா அம்மா யாரா? உங்க அப்பா அம்மா யாரு?
எங்க எங்க அப்பா அம்மாவா?
ஆமா.
நீ படிச்சவரா குட்டிச்சவரா?
என்ன செங்கில் செவுரு?
நான் சிமெண்ட் செவரு.
யார உன்னை பெத்தவங்க சொல்லு.
ஆ அதை தாயா சொல்றேன்.
ஆ,
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல வாயால சேர்ந்து சொல்லணும்.
எதுல நானும் சொல்லணுமா? அப்பா இல்ல, அவ அங்க இருக்கிறா.
எங்க இருக்கிறா? உள்ளக்கிறாளா? சொல்லி தோல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டுல நீ பிறந்திருக்க, பரவாயில்ல.
நான் பிறந்தேன். மேல கை வைக்காத. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல என்ன ரிபேஸ்லியா?
எங்க அம்மா பிறந்தா. உன்னை கேட்டேன் நானு. நீ மேகலோகம்னு சொல்ற, உனக்கு ஏதாவது குறை கேட்டனா? ஐயோ அப்பா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல எங்க அப்பன் பிறந்துட்டான்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல போய் தொலைங்கடா. ஓ, இதெல்லாம் ஒரு குடும்ப ரகசியம்.
ஏங்க?
சரி, நீங்க பிறந்ததான் தொலைச்சு விட்டீங்க இலவெல்லாம்.
ஆ
உங்க அப்பா அம்மா பேர் என்ன? உங்க உங்க கூட கீழே யாராவது பிறந்தாங்களா இல்லையா?
ஆ எங்க அப்பா அம்மா பேர் சொல்றேன் பாருங்க.
சொல்லு.
எங்க அப்பா பேர் ஜனவரி, எங்க அம்மா பேரு பிப்ரவரி, எங்க தாத்தா பேரு டெம்பரவரி.
ஜனவரி, பிப்ரவரி, டெம்பரரியா? ஏன்டா கோவிந்தா, என்ன ஒரே வரி வரியா அப்படியே ஒரே ரைமிங்கா வருது.
இப்ப கோயில் விசேஷம் பண்றாங்க, ஊர் ஊருக்கு வரி கேட்பாங்க.
ஆமா ஆ
நம்ம நம்ம கவுண்டர் நம்ம வீட்டுல வந்து கதவு தட்டணும், நாங்க வரியெல்லாம் கொடுக்க மாட்டோம். ஆனா காக்கில கறிவாடை வாங்கிக்குவோம்.
ஆமா ஆமா.
எப்படி வெளியே வருவோம்? எங்க அப்பன் பேரு ஜனவரி, எங்க அம்மா பேரு பிப்ரவரி, எங்க தாத்தா பேரு டெம்பரவரி. ஐயோ எப்படிங்க உங்களையும் எடுத்தாங்களே தாய் தந்தை யாரு யாரு?
சேர்றா. தாய் தந்தை யார் தெரியுமா? பத்த பத்த பாட்டிக்கு பத்த பாட்டிக்கு பத்த
எப்படி போடுறோம்
மாதாவிக்கார சொல்வார் சொல்வாதா.
மகாராஜா, இந்த மேகலோக தாளக்குடிக்கு உங்களோட பேரு மேகராஜ மன்னன்.
நண்பா, ஆ மேகராஜ மன்னனாக இருந்துட்டாலும்
ஒரு ஆண் மகனா பிறந்தா போதுமா?
ஆமா.
பத்து மாதம் முன்னூறு நாள் அங்கத்தில் ஈன்றெடுத்தாங்களே, தாய் தந்தை யாருங்க?
என்ன பத்து மாதம் முன்னூறு நாள் மூவாயிரம் தசவனாடி சுமந்து பெற்றெடுத்தாளே என்னுடைய வாதாவோ சாயாதேவி.
அடடா. ஆ ஓ தந்தையார்?
தந்தையா எனக்கு தோளால் தொட்டில் கட்டி தொடவிது நடவழகி வாடா மகனே
ஆ ஆமாங்க. நடவடிக்கை வருங்கால குடிகார என்று.
வருங்கால
குடி குடிகார தானே?
ஆமா ஆமா.
இளவரசன் தானே?
அல்ல சரி.
குடிகாரனா?
ஆ
ஏய், நான் எல்லாம் அந்த வாயில வச்சு குடிக்க மாட்டேன்.
ஏன் காய்ச்சி அண்ணாந்து ஊத்திக்குவீங்களா?
அண்ணாந்து ஊத்திக்குவேன்.
ஆ ஆ
ஏய், குடிகார செத்து போயிட்டா கூட நான் இளவுக்கு போக மாட்டேன்.
எப்படி போவோம்? நெப்பு கட்டுறோம், நீயே குவாட்டர் போட்டு ரெண்டு குவாட்டர் போட்டு படுத்துக்கிறிய.
வாடா மகனே வருங்கால இளவரசா என்று சொல்லி
வாடா மகனே வருங்கால இளவரசா என்று.
எனக்கு தோளால் தொட்டில் கட்டி தொடர்பு நடவடிக்கை
அடட. ஆ மாறா.
மரால் தொட்டில் கட்டி மடி மீது நடபழகி.
ஆ ஏங்க தோளால கூட தொட்டில் கட்டி போடலாம். எப்படி தொட மேல கூட நடப்படைக்கு போடலாம். மாறால தொட்டில் கட்டினா அடிக்கடி கீழே விழுந்து போயிடாது.
என்னதான் பண்றது?
மாறால எப்படி முடிச்சு போடுவீங்க?
எனக்கு பேரு வைத்த தந்தையாரோ சூரியதேவன்.
ஆ ஓஹோ, தந்தை யாரோ?
தந்தையார் சூரியதேவன், தாயார் சாயாதேவி.
ஆ இருவருக்கும் நீங்க மகனாக பிறந்தாலும் உங்களுக்கு நான் ஒண்ணு கேக்குறேங்க.
இருவருக்கும் நான் மகனாக பிறந்துட்டாலும் ஏப்பா?
ஏங்க உங்களை காலாகாலத்துல கல்யாணம் முடிச்சு கருமாதிரி எடுத்து விட்டாங்களா?
ஏய், கல்யாணம் எனக்கு ஆயிடுச்சுடா, எனக்கு ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆ உனக்கா?
ஆமா,
யாருங்க?
என் தேவியால் யார் தெரியுமா?
யாரு தேவடியா?
டேய், தேவியால் யார் தெரியுமா?
ஆறு ஆறு
மேகராணி.
மேகராணி.
ஆமாண்டா.
ஏங்க மேகராணி மாலைக்கு மேகராணிக்கும் மேகராஜ மன்னனுக்கும் ஏதோ குழந்தை குஞ்சு எத்தனை?
ஆ ஆ ஆ இருக்கிறாங்கப்பா. ரெண்டு, ஒரு பையன் ஒரு பொண்ணு.
அடட, ஒரு பொண்ணு ஒரு பையன்.
ஆமா, அதாவது டெல்லிய நீரிலே துள்ளிய மின்கட்டு போல் தக தகவென்று ஒரே ஒரு ஆண்மகன் இடி மன்னன்.
யாரு? ஆ ஆ ஆ மேகராணி. ஆ எப்படி?
இடி மன்னன்.
ஐயோ அப்ப இடி இடி மன்னன்.
ஆமா, இடி மன்னன்.
ஆ ஆ அடட,
எங்களுக்கு வாழைக்கு ஒரு குலை போல ஒரே ஒரு செல்ல மகள், அவள்தான் மின்னல் ஒளியால்.
யாரு? ஓ மின்னல் ஒளியால்.
ஆமா,
உங்களுக்கெல்லாம் என்ன தொழுவாடு?
எங்களுக்கெல்லாம் மேகத்தை ஒன்றாக கூட்டி எப்பப்பெல்லாம் மழை கொடுக்கணுமோ மழை கொடுக்குற வேலை எங்க வேலை.
மேகத்தை ஒன்னா சேர்த்துவீங்க.
ஒன்னா சேர்த்தி நான் ஒன்னா சேர்த்துவேன் மேகத்தை.
இதுல யாரு சேர்த்துறது? இந்த பளிச்சு பளிச்சுன்னு மின்றது,
அதுதான் என்னுடைய மகன் மின்னல் ஒளியால்.
இந்த திடீர்னு இடிக்கிறது,
அவன் தான் என்னுடைய மகன் இடிமன்னன்.
இந்த மழையா வருவது
மழையா வருவதுதான் என்னுடைய மனைவி மேகராணி.
எப்படி?
ஏப்பா என்னப்பா உனக்கு சந்தேகம்?
மழை பெய்யறதாரு
நாங்க தான்ப்பா.
கோமாளத்துக்கு அடிக்கூட சத்தங்க.
இல்ல இல்ல, எந்த பக்கம்?
அது அப்படியே இல்லை.
இடி இடிக்க வாடா டேய்,
என்னடா சாட்டையெல்லாம் தூக்கிட்டீங்க?
இந்த பக்கம் ஏன்டா அது என்ன ஒரு கிலோமீட்டருக்கு ஒருக்கா மழை பெய்யற?
நான் எங்க ஓடுறேன்?
யாருன்னு அடிக்காத நாய்க்கெல்லாம் பொறுக்க மாட்டேங்குது. ஆனா நாடி வாங்கினா போய் வீட்டுல போய் படுத்துக்குது.
என்னடா பண்றது?
நாய்க நாய்க இல்லைங்க. சரி விடுச்சாமி, யாரோ ஒருத்தர் மழை பெஞ்சா சரி.
அது மட்டுமல்ல, என்னுடைய மகளாலாகிய மின்னல் ஒளியாளுக்கு தக்க பதினாறு வயது வந்து விட்டது. தக்க பதினாறு வயது வயசுக்கு வந்தா என் பொண்ணு, வயசுக்கு வந்துட்டா என் பொண்ணு.
வயசுக்கு வந்தா சேலம் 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 சாரதா காலேஜில் போய் விடு.
ஏய், காலா காலத்துல கல்யாணம் பண்ணணும்.
ஆ ஆடாடா உங்க பொண்ணுக்கு.
ஆமா, அதனால என் தேவியாளாகிய மின்ன, அதாவது மேகராணியை கூட்டிட்டு வா.
ஆ ஆ ஆ ஆ
அவகிட்ட சொல்லி என்னுடைய மகள் மின்னல் ஒளியால் அழைத்து வா.
அப்படியே ஆகட்டுங்க.
உடனே சீக்கிரம் அழைத்து வா.
கேளுங்க மகாஜனங்களே, அதே சமயத்தில் மேகலோத்த ஆளக்கூடிய மேகராஜ மன்னன் தன் மணிவழங்கப்பட்ட மேகலாவதி அழைக்க மேகா மேகலாவதி சபைக்கு தருபா.